காலையில் எழுந்து குளித்து நீராடி பின் தர்ப்பணம் செய்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அவசியம். நதிக்கரைகளில், சமுத்திரக்கரைகளில் மகாலய அமாவாசை தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பு. இயலாதவர்கள் வீட்டிலேயே செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு முன்னோர்களின் பெயரை சொல்லி விடுவதன் மூலம் முன்னோர்களை எளிதாக திருப்தி செய்ய முடியும். மகாலய அமாவாசை நாளில் செய்யும் தர்ப்பணம் பித்ருக்களின் ஆசியை பெற்றுத்தரும். ஆண்டுதோறும் முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த நாளில் செய்கிற போது ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். கவனிக்க வேண்டியவை: பெரும்பாலும் அமாவாசை நாள்களில் காலையில் கோலம் போடும் வழக்கம் பலர் வீடுகளில் இல்லை. அதே போன்று தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் விளக்கேற்றுவதும் கூடாது. தர்ப்பணம் முடிந்த பின்பு திருநீறு குங்குமம் வைத்துக்கொண்டு விளக்கேற்றி சுவாமியை வழிபட வேண்டும். அவரவர் வழக்கப்படி படையல் போட வேண்டியது அவசியம். குறிப்பாக உங்கள் குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். குலதெய்வம் எந்த ஊரில் இருந்தாலும் அமாவாசை நாளில் அதை நினைத்து வணங்கினால் அது மாபெரும் ஆசீர்வாதமாக அமையும். பசு மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது ஆகியன மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். அரிசி, வாழைக்காய் தானம் கொடுத்து தர்ப்பணம் செய்பவர்களுக்கு வாழ்வில் உணவுக்கு பஞ்சமே ஏற்படாது என்பது நம்பிக்கை.